ஐ.நா. மனித உரிமைகள் பேரவையின் 58வது அமர்வு இன்று ஆரம்பம். ஏப்ரல் 4ஆம் திகதி வரை கூட்டத்தொடர். ஐ.நா. மனித உரிமைகள் பேரவையின் 58வது அமர்வு இன்று ஜெனீவாவில் ஆரம்பமானது. இந்த அமர்வு எதிர்வரும் ஏப்ரல் 4ஆம் திகதி வரை இடம்பெறவுள்ளது. உலகெங்கிலும் மனித உரிமை மீறல்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்துமாறு சபையின் தலைவர் அழைப்பு விடுத்தார். மார்ச் 3ஆம் திகதி இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்துவது குறித்து மனித உரிமைகளுக்கான ஐக்கிய நாடுகளின் உயர் ஆணையர் அலுவலகத்தின் வாய்மொழி புதுப்பிப்பை மனித உரிமைகள் பேரவை கேட்க உள்ளது. மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடரை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் தலைவர் ஜூ குளோபர் ஆரம்பித்து வைத்து உரையாற்றுகையில், ஆழ்ந்த உலகளாவிய சவால்கள் மற்றும் உலகெங்கிலும் மனித உரிமைகளுக்கு எதிரான ஆபத்தான பின்னடைவுகளின் போது கூடியிருந்ததாக கூறினார். மக்கள் வாழ்வில் உறுதியான தாக்கத்தை ஏற்படுத்துவதே சபையின் பொறுப்பு. மனித உரிமை மீறல்களால் பாதிக்கப்பட்டவர்கள் விவாதத்தின் மையமாக இருக்க வேண்டும். சர்வதேச சமூகம் சவாலை எதிர்கொள்ள வேண்டும் மற்றும் மனித உரிமைகள் விருப்பமானவை அல்ல என்பதை மீண்டும் உறுதிப்படுத்த வேண்டும். அவை அமைதி, பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சிக்கு அவசியமானவை என்று தெரிவித்தார். ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் தலைவர் பில்லிமோன் யாங் உரையாற்றுகையில், ஐக்கிய நாடுகள் சபையின் 3 தூண்களும் ஆழமாக பின்னி பிணைந்துள்ளன என்றார். உலகம் கடுமையான உலகளாவிய சவால்களை எதிர்கொண்டது மற்றும் மனித உரிமைகளில் கூர்மையான சரிவை கண்டது. காசா, உக்ரைன், சூடான், ஹைத்தி மற்றும் காங்கோ ஜனநாயக குடியரசில் மக்கள் துன்பம் மற்றும் சிவிலியன் உள்கட்டமைப்பு அழிவுகள் சகிக்க முடியாதவை. இந்த அநீதிகள் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று குறிப்பிட்டார். ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரெஸ் உரையாற்றுகையில், இந்த அமர்வு ஒரு கடுமையான மைல்கல்லின் எடையின் கீழ் தொடங்குகிறது. ஐக்கிய நாடுகளின் சாசனத்தை மீறி உக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்பின் 3ஆம் ஆண்டு நிறைவு. மனித உரிமைகள் மனித குலத்தின் ஆக்சிஜன். ஆனால் மனித உரிமைகள் ஒவ்வொன்றாக மூச்சு திணறிக் கொண்டிருந்தன. எதேச்சதிகாரர்களால் சர்வதேச சட்டத்தையும் ஐக்கிய நாடுகளின் சாசனத்தையும் புறக்கணித்த போர் வெறியாளர்களால், காலநிலை நெருக்கடியால், தார்மீக ரீதியாக திவாலான உலகளாவிய நிதி அமைப்பு மூலம் செயற்கை நுண்ணறிவு போன்ற ரன்வே தொழில்நுட்பங்களால் முழு குழுக்களுக்கு எதிராக வளர்ந்து வரும் சகிப்புத்தன்மையின் மூலம் மற்றும் பிரிவினை மற்றும் கோபத்தின் குரல்களால் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கும் முன்னேற்றுவதற்கும் கடந்த 80 ஆண்டுகளில் நிறுவப்பட்ட அனைத்து கடினமான வழிமுறைகள் மற்றும் அமைப்புகளுக்கு இது நேரடி அச்சுறுத்தலாக உள்ளது என்று தெரிவித்தார். மனித உரிமைகளுக்கான ஐக்கிய நாடுகளின் உயர்ஸ்தானிகர் ஓல்கர் டர்க், சர்வதேச அமைப்பு ஒரு டெக்டோனிக் மாற்றத்தை சந்தித்து வருவதாகவும், பல தசாப்தங்களாக கட்டப்பட்ட மனித உரிமைகள் கட்டிடம் இவ்வளவு சிரமத்திற்கு உள்ளாகவில்லை என்றும் கூறினார். கடந்த ஆண்டு தன்னிச்சையாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த சுமார் 3145 பேரை விடுவிக்க அலுவலகம் பங்களித்தது மற்றும் சுமார் 11,000 மனித உரிமைகள் கண்காணிப்பு பணிகளில் பங்கேற்றது. இது ஏறக்குறைய 1000 சோதனைகளை அவதானித்தது மற்றும் உலகம் முழுவதும் மனித உரிமை மீறல்களின் சுமார் 15,000 சூழ்நிலைகளை ஆவணப்படுத்தி இருக்கிறது என்று குறிப்பிட்டார். சுவிட்சர்லாந்தின் மத்திய வெளியுறவுத்துறையின் தலைவர் இக்னாசியோ காசிஸ் உரையாற்றுகையில், காலநிலை நெருக்கடி மற்றும் உலகளாவிய எதேச்சதிகாரத்தின் தாக்கத்தால் உலகளாவிய நிச்சயமற்ற காலத்தில் வாழ்ந்ததால் தானும் ஆழ்ந்த அக்கறை கொண்டதாக கூறினார். உலக மக்கள் தொகையில் பெரும் பகுதியினர் சர்வாதிகார ஆட்சியின் கீழ் வாழ்ந்தனர். இந்த சூழலில் கவுன்சில் செயல்பட வேண்டிய கடமை இருந்தது என்று குறிப்பிட்டார். பிப்ரவரி 27ஆம் திகதி கிழக்கு ஜெருசலேம் உட்பட ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பிரதேசத்தில் மனித உரிமைகள் நிலைமை மற்றும் பொறுப்புக்கூறல் மற்றும் நீதியை உறுதி செய்வதற்கான கட்டுப்பாடு பற்றிய உயர்ஸ்தானிகரின் அறிக்கையை மனித உரிமைகள் பேரவை பரிசீலிக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது.